ஆப்ரஹாமின் விசுவாசம் இதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி ஆதியாகமும் இருபத்தி ரெண்டு அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினெட்டு முடியும் ஆப்ரஹாம் ஆப்ரஹாமின் மனைவி இவர்கள் இருவருக்குமே அநேக வருடங்களாக குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தது தன்னுடைய நூறாவது வயதில் அதாவது ஆப்ரஹாமின் முதல் வயதிலே சாராள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க அப்போது அவங்க வயது என்னன்னா நூறு வயதாக இருக்கிறது எஸ் சொன்னபடியே அந்த குழந்தைக்கு ஈசாக்கு என்று பெயர் வைத்தாங்க ஆப்ரஹாம் சாராளுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இந்த குழந்த கிடச்சதுனால அவன் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க அப்போது ஈஸாக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சுட்டா இந்த டைமில் ஆப்ரஹாமுக்கு எதிர்பாராத ஒரு சம்பவம் நடக்குது என்னன்னா தேவன் ஆப்ரஹாமை சோதித்தார் என்னவென்றால் ஆப்ரஹாமின் செல்ல மகனான அவருடைய ஒரே எனில் ஆப்ரஹாமே உன் செல்ல மகனான ஈசாக்கை அழைத்து கொண்டும் மோரிய மலைக்கு சென்று அங்கே எனக்கு ஈசாக்கை பழி செலுத்து அப்படின்ட்டு கூறுவார் இது எதற்காகன்னு சொன்னால் ஆப்ரஹாமை வந்து ஏசப்பா இந்த இடத்துல சோதிக்கிறார் அப்ரஹாம் என் கடவுள் அதாவது ஏசப்பாவை ரொம்ப நேசிக்கிறாரா இல்லை அவனுடைய ஒரே ஒரு குமாரனாகிய ஈசாக்கை நேசிக்கிறாரா என்பதை தெரிந்து கொள்வதற்காக கடவுள் என்ன செய்கிறானு சொன்னால் ஆப்ரஹாமை சோதிக்கிறாரு அப்ரஹாம் அப்போது அந்த டைமில் வந்து ரொம்ப மன வேதனைக்குள்ளாகி இருப்பார் இல்லையா தன்னுடைய ஒரே ஒரு மகனை அதாவது தன் முதிர் வயதில் பெற்றெடுத்த அன்பு மகனை பலியிட சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனை பட்டிருந்தாரு அப்ரகம் யோசிக்கிறாரு எஸ் சொன்னாங்களே நீ முதல் வயதில் ஒரு குழந்தையை பெற்றெடுப்ப அந்த குழந்தை மூலமாக உன் சன்னதி விளங்கும் அப்படின்னு தானே சொன்னார் இப்போ ஏன் என்கிட்ட பழியிட சொல்கிறாரு என்று யோசித்து மன வேதனைக்குள்ளாயிட்டே இருக்கும்போது ஒரு முடிவெடுக்கிறாரு என்னன்னு சொன்னால் தன்னை அழைத்த தேவன் மேல் விசுவாசம் வைத்தும் தேவனுக்கு கீழ்படிய துணிந்தார் அபிரகம் வந்து ஏசப்பாட்டை விசுவாசமாக இருக்கிறதுனால அந்த ஏசப்ப சொன்னால் அந்த காரியத்திற்காக அவர் வந்து ஒப்பு கொடுக்குறார் சரி நம்ம ஏசப்ப சொன்னது போல செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னா அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்து இதற்குரிய காரியங்கள் அனைத்தையும் ஆயத்தப்படுத்தி ஒழுங்குபடுத்துகிறாரு காவலர்களையும் அழைத்து கொண்டு என்ன செய்கிறாருன்னா தன்னுடைய பயணத்தை தொடங்குறார் காவலர்கள் எல்லாம் வேலையாட்கள் ரெண்டு வேலையாட்களையும் அழைத்து கொண்டு ஈசாக்கையும் அழை கூட்டிகிட்டு ஒரு கழுதையை கழுதைக்கு மேலே விறகு நெருப்பு எல்லாத்தையும் வச்சு கட்டிட்டு அவங்க பயணத்தை தொடங்கியாச்சு மூன்றாவது நாள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மலைக்கு வந்து செஞ்ச சேர்ந்தாச்சு அதாவது இவங்களுடைய பயணம் மூன்று நாள் பயணம் அந்த மூன்றாவது நாள் வந்து இந்த மோரியா மலைக்கிட்ட வந்த உடனே அந்த வேலையாட்களை இந்த மோரியா மலைக்கு கீழே விட்டுட்டு ஈசாக்கையும் அப்புறம் அந்த விறகு நெருப்பையும் எடுத்துட்டு ஈசாக்கு ஆபிரகாமும் மட்டுமே என்ன செய்கிறாங்கன்னா அந்த மலைக்கு மேலே ஏறி போகிறாங்க அப்போ ஏறி போகும்போது ஈசாக்கு ஒரு டவுட் வந்துச்சு என்ன டவுட்டுன்னு சொன்னால் வே வேலையாளுக்கு கீழே நிற்கிறாங்க கழுதையும் கீழே விட்டுட்டு தான் வர்றாங்க அப்பா கூப்பிட்டு கேட்குறான் அப்பா நம்ம வந்து நெருப்பு ம அது விறகு இதெல்லாம் நம்ம கையில் இருக்கிறது ஆனால் அதை பழி செலுத்துவதற்குள்ள ஆட்டுக்குட்டி எங்கள் அப்பா அப்படின்னு கேட்குறான் அப்போது அந்த ஆப்ரஹாமுக்கு வந்து அப்போவே மனசுக்குள்ள ரொம்ப பாரமாக இருந்திருக்கும் அப்போவுமே ஈசப்பாட் அப்ரகம் என்ன சொல்கிறன்னு சொன்னால் இதற்குரிய காரியங்கள் எல்லாம் என்ன செய்வார் தேவன் பார்த்துக்கொள்வார் இது எல்லாமே ஏசப்ப பார்த்துக்கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கட்டை நெருப்பு எல்லாத்தையும் தயார் செய்து செய்துட்டு லாஸ்ட் அந்த மலைக்கு மேலே போய் கட்டை விறகு கட்டையெல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் ஈசாக்க கையும் காலையும் கட்டி அந்த விறகுக்கு மேலே கட்டைக்கு மேலே படுக்க வச்சுட்டு அவர் கையில் மறைவாக விசிறந்திருப்பார் ஒரு கத்தி அந்த கத்தியை என்ன செய்வார்னா ஓங்கி ஈசாக்க வெட்டுவதற்காக கையை ஓங்குவார் அப்போது சடனாக ஒரு சவுண்ட் திடீர்னு ஒரு சவுண்டு கேட்க அப்ரஹாமே பிள்ளையாண்டன்மேல் உன் கையை போடாதே அப்படின்னு சொல்லிட்டு எரு ஒரு கத்தருடைய தூதனானவர் என்ன செய்வார் ஒரு சவுண்டு கொடுப்பாரு அப்ரஹாமுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாகவே இருந்தது திகைத்து போயிருப்பார் என்னன்னு சொன்ன என்னன்னு சொன்னால் அப்ரஹாம் வந்து தன்னுடைய குமார்னு வெட்டும்படியாக தன் கையை நீட்டி கத்தி எடுக்கும்போது கத்திரி தூதுநாளவர் கூப்பிடுவார் அப்ரஹாமே அப்ரஹாமேன்னு கூப்பிட்டு கூப்பிட்ட உடனே இந்த அப்ரஹாம் சொல்வார் இதோ அப்படியே அப்படின்னு சொல்கிறாரு சொன்ன உடனே இந்த கத்திய தூதனானவர் சொல்லுவார் பிள்ளை மேல் உன் கையை போடாதே அவனுக்கு ஒன்றும் நீ செய்யாதே நீ அவனை உன்னுடைய மகனன்றும் உன்னுடைய நேச குமாரன் என்றும் பாராமல் நான் உங்ககிட்ட சொன்னதுக்காக நீ என்ன செய்திருக்க ஏசப்பாவுக்கு பயந்து இதை நீ செய்திருக்க அதனால் இதை இந்த காரத்தின் இப்போ என்ன செய்யாத உன் பிள்ளை மேல் உங்க கையை போடாத அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய தூதனானவர் ஒரு அசரி குரல் மாதிரி க சொல்லுவாங்க சொல்லும்போது அபிரகா என்ன செய்வார் அபிரகா அந்த இன்ப அதிர்ச்சியில் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஈசாவுக்கு ஒன்றுமே பண்ணலை ப அதுக்கப்புறம் அப்படி சுற்றி முற்றி பார்க்கும்போது அந்த பக்கத்தில் ஒரு புதரில் வந்து ஒரு ஆட்டுக்கடா சிக்கி கொண்டு இருக்கும் அந்த ஆட்டுக்கடாவை பிடிச்சி என்ன செய்வாங்க அவருடைய மகனுக்கு பதிலாக அந்த ஆட்டுக்கடாவை கடாவை பிறகு அந்த இடத்துக்கு அப்ரஹாம் பழியிடக்கு அந்த கட்டை நெருப்பெல்லாம் வச்சு பண்ணாங்க இல்லையா ஈசாக்க பள்ளியிடறதுக்கு அந்த இடத்துக்கு கர்த்தரெண்டு தூது நாள கூப்பிடுவார் அப்ரஹாமே அப்ரஹாமேன்னு கூப்பிட்டு கூப்பிட்ட உடனே இந்த அப்ரஹாம் சொல்வார் இதோ அப்படியே அப்படின்னு சொல்கிறாரு உடனே இந்த கத்தருடைய தூதரே அந்த இடத்துக்கு அப்ரஹாம் பள்ளியிடக்கு அந்த கட்டை நெருப்பெல்லாம் எல்லாம் வச்சு பண்ணாங்க இல்லையா ஈசாக்க பள்ளியிடறதுக்கு அந்த இடத்துக்கு ஈரே என்று பெயரிடுவார் அந்த ஈரே என்றால் என்ன பொருள்னு சொன்னால் கத்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று ஒரு அர்த்தம் இருக்குது அது இப்போ வரைக்கும் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க வந்து கடவுள் மேல ரொம்ப விசுவாசம் உள்ளவராக இருந்ததுனால அஞ்சு முதல் ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்பட்டார் விசுவாசிகளின் தகப்பன் யார் பதில் தெரிந்தா கமெண்ட்ல சொல்லுங்க